Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தலாவ பேருந்து விபத்து, சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. உங்களோடு மோதிக்கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரணியின் பதில். ஏழாயிரம் துப்பாக்கி உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை. தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. ஆவா குழுவின் தலைவர் உட்பட இருவர் கைது. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கைது. இரண்டு அரச நிதி அமைப்புகள் மறுசீரமைப்பு முன்மொழிவிற்கு அமைச்சரவை ஒப்புதல். தொடர்பட விரிவான செய்திகள். விதை நெல் உற்பத்தி செய்யும் பணிகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விதை நெற்செய்கைக்கு வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளின் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த திட்டத்தால் காப்பீடு வழங்கப்பட உள்ளது. ஒரு ஏக்கர் செய்கைக்காக ஒரு போகத்திற்கு பதிமூவாயிரத்து அறுநூறு ரூபாய் தவணை செலுத்துவதன் ஊடாக ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த விதை நெல் பண்ணைகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதைப்பதிவு சேவையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாயிகளை செய்கையில் தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது. தலாவ பேருந்து விபத்து சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்து சாரதி எதிர்வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு அதன் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு தப்புதேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்தின் நடத்துனரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளின் அடிப்படையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய தப்புத்தேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது விபத்தானது முதலாவது சந்தேக நபரான பேருந்து சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாகவே இடம்பெற்றது என தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டனர். சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய தப்புதேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது விபத்தானது முதலாவது சந்தேக நபரான பேருந்து சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாகவே இடம்பெற்றது என தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டனர். சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றில் கருத்து தெரிவிக்கையில், வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் பேருந்து மோதவிருந்த நிலையில் அந்த சாரதியை காப்பாற்ற முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்தனர். ஜெயகங்கைக்கு இணையாக ஓடும் வீதியில் பயணித்த பேருந்தை நிரம்பி வழிந்த ஜெயகங்க நீர்த்தேக்கத்தை நோக்கி கவிழ்ந்து விடாமல் இந்த வழியிலாவது காப்பாற்ற முடிந்தது சந்தேக நபரான சாரதியின் திறமையினால் தான் என்றும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். முதலாவது சந்தேக நபரான சாரதி மது போதையில் இருக்கவில்லை என்றும் அவர் சாரதி அனுமதி பத்திரம் கொண்ட அனுபவம் உள்ள சாரதி என்பதால் அவர்களை எந்த ஒரு பிணை நிபந்தனைகளின் கீழும் விடுவிக்குமாறும் சட்டத்தரணிகள் கூறினர். இரு தரப்பினரின் வாதங்களையும் கருத்தில் கொண்ட தப்புத்தேகம நீதவான் காயத்ரி ஹெட்டியாராச்சி முதலாவது சந்தேக நபரான சாரதியை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்து அவரை இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் நடத்துனரை சரீர பிணையில் விடுவிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். எதிரணிகளின் ஒன்றிணைவுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாறாக எதிரணியை ஆளும் கட்சி குறிவைக்கவில்லை, அதற்கு எமக்கு நேரமும் கிடையாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். பல கட்சி முறைமை மற்றும் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என எதிரணி தரப்பில் இருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயகத்துக்கு எங்கு எவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதை எதிரணி விளக்கினால் நல்லது. தராதரம் பாராது சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதற்கு பெயர்தான் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என்பதால் பல கட்சி ஆட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாம். எதிரணியில் உள்ள பல கட்சிகள் ஒன்றிணைவதுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாகும். எனவே பல கட்சி முறைமையை எதிரணிதான் நாசமாக்கியுள்ளது. தமது கட்சியை பாதுகாத்து அதனை வலுப்படுத்துவதற்கு எதிரணிகளால் முடியாமல் போயுள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க ஆளும் கட்சியை குறை கூறுவது ஏற்புடையது அல்ல. நாம் எதிரணியை குறிவைக்கவில்லை, அதற்கு நேரமும் கிடையாது. ஏனெனில் மக்களுக்கான சேவையே எமக்கு முக்கியம் என்று தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டு உரிமங்களை புதுப்பிக்க தவறிய ஏழாயிரத்துக்கும் அதிகமான துப்பாக்கி உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கணக்காய்வு அறிக்கையின்படி டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏழாயிரத்து நூற்றி இருபத்தி ஐந்து துப்பாக்கி உரிமங்கள் புதுப்பிக்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பிரிவு நூற்றி எண்பத்தி இரண்டின் பிரிவு இருபத்தி ஒன்பது ஒன்றின் கீழ் துப்பாக்கி உரிமையாளர்கள் உரிமம் காலாவதியான பத்து நாட்களுக்குள் தங்கள் துப்பாக்கிகள் மற்றும் உரிமங்களை உரிய அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும். அதன் பின்னர் துப்பாக்கிகள் உரிய அதிகாரியால் குறிவைக்கப்பட்ட இடத்தில் களஞ்சியப்படுத்த வேண்டும். இருப்பினும் புதுப்பிக்கப்படாத துப்பாக்கிகளுக்கு இந்த நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்று அறிக்கையில் கண்டறியப்பட்டது. உரிமங்களை புதுப்பிக்க தவறிய துப்பாக்கி உரிமையாளர்கள் குறித்து போலீஸ் அதிகாரியால் அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு கூறுகிறது. புதுப்பிக்கப்படாத அனைத்து துப்பாக்கி உரிமங்கள் தொடர்பாகவும் துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்பது ஒன்றின் படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்த போகத்திலிருந்து விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கை இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தை நூற்றி ஐம்பது ரூபாவுக்கும் கொள்வனவு செய்ய எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது தெரிவித்துள்ளார். உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் பயிரிடும் விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை முன்வைத்து அமைச்சர் இந்த கொள்வனவு விலை திட்டத்தை வெளியிட்டுள்ளார். இதன் விளைவாக சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை ஒரு கிலோகிராம் ரூபா இருநூறு வரையிலும் உருளைக்கிழங்கின் விலை ஒரு கிலோகிராம் ரூபா முன்னூறு வரையிலும் உயரும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்கள் கடுமையாக விமர்சித்த அவர் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அவற்றில் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டு பகுதிகளிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறை பாதீட்டில் தோட்ட சமூக மக்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் கட்ட ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் ரூபாயும் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க பதினைந்து பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு மூன்று புள்ளி எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இது மற்ற பிரதேசங்களில் வழங்கப்படும் பத்து லட்சம் தொகையை விட அதிகமாகும். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவுகள் கூடுதலாக உள்ளது. மேலும் வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் ஐயாயிரம் குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டகைகளில் தங்க வைக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணி நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவரது நண்பர் கைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வாக்குமூலம் அளிக்க வந்த சிறிது நேரத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். அமைச்சரவை அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் சம்பவத்துடன் இந்த கைது தொடர்புடையது என்று ஆணைய வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இலங்கை வீட்டு வசதி அபிவிருத்தி நிதி கூட்டுத்தாபன வங்கி மற்றும் அரசு ஈட்டு மற்றும் முதலீட்டு வங்கி ஆகியவற்றை மறுசீரமைப்பதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் வைப்பாளர்களின் நலன்களை பாதுகாப்பதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வீட்டு வசதி அபிவிருத்தி நிதி கூட்டுத்தாபன வங்கியின் அரசாங்க பங்குகள் அனைத்தும் இலங்கை வங்கிக்கு மாற்றப்படும்.
இதன் மூலம் குறித்த வங்கி இனி இலங்கை வங்கியின் துணை நிறுவனமாக செயற்படும். அத்துடன் அரச ஈட்டு மற்றும் முதலீட்டு வங்கியின் அனைத்து பங்குகளும் மக்கள் வங்கியால் கையகப்படுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து குறித்த மக்கள் வங்கியின் துணை நிறுவனமாக இயங்கும். இந்த இரண்டு நிறுவனங்களும் வீடமைப்பு தொடர்பான நிதி சேவைகளை வழங்கும் சிறப்பு வாய்ந்த வங்கிகளாகும். எனினும் வரையறுக்கப்பட்ட வைப்பு திரட்டும் திறன், பலவீனமான லாபத்தன்மை மற்றும் போதுமான மூலதன தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியமை போன்ற காரணங்களால் அவற்றின் நிலைத்தன்மையை பேணுவதில் சிரமங்களை எதிர்கொண்டதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.